உண்மையாகவே நாய் பார்த்தீங்கன்னா நன்றி உள்ள நாய் தான். ஆனால் வந்து மனிதர்கள் தான் பார்த்தீங்கன்னா நன்றி கெட்டதனமாக இருப்பாங்க. நீங்கள் யாராவது திட்டணும்னு வச்சிங்களேன், டே நன்றி கெட்ட நாயே அப்படிலாம் சொல்லாதீங்க, நன்றி கெட்ட savukku அப்படின்னு சொல்லி கூட திட்டலாம். இனிமேல் அதை மாற்றிங்க. ஏன்னா savukku shankar தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த மக்களின் குரல், ஊடகவியலாளர், அநீதிகளை எதிர்ப்பதற்காகவே பிறந்த ஒரு நபர் அப்படிலாம் வந்து சொல்லப்பட்டவர். ஆனால் உண்மையாக அவர் கூட நெருக்கமாக இருந்தவங்க, அவர் கூட வேலை செஞ்சவங்க, அவர் கூட வேலை செஞ்சுட்டு அங்கே நடக்கக்கூடிய அந்த இம்சை, அந்த ரொம்ப கீழ்த்தனமான காரியங்கள்லாம் பார்த்துட்டு பிடிக்காம வெளியே வந்தவங்கலாம் கேட்டேன்னா, பா இந்த ஆள்லாம் ஒரு மனுஷனே கிடையாதுப்பான்னு சொல்லுவாங்க. வாங்கின காசுக்கு மேலே கூவுறியடா அப்படின்ற மாதிரி ரொம்ப கீழ்த்தரமாக பேசியிருக்காரு. என்னன்னா seeman அண்ணன் வந்து ஒரு ஜோக்கரு, சும்மா ஒரு பொழுதுபோக்காக தான் கட்சியே வந்து வளர்க்குறாரு. ஏன்னா இவர் தான் பொழுதுபோக்குறதுக்கு காசு தராரு இல்லையா. இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே கிட்ட காசு வாங்கினாரு, அது பண்ண இது பண்ணாரு, எல்லாம் தெரிஞ்சு எல்லாம் ரைட் ஓகே. இப்போ அடுத்தது டிவிகே. ஏன்னா அவர் இவங்களோட பெரிய கை, அங்கே வந்து நம்ம கட்டிங் போடலான்றது அவங்க பிளானு.